அனைவருக்கும் வணக்கம். உங்களின் உத்வேகம் யார் என தொழிலில் வெற்றி பெற்ற பெரிய மனிதர்களை கேட்டால் பெரும்பாலும் அவர்கள் கை காட்டும் உழைப்பாளிகள் சாமானியர்களால் தான் இருப்பார்கள். காய்கறி விற்பவராக இருக்கட்டும், பூக்கட்டி விற்பவராக இருக்கட்டும், சாக்கடையை தூய்மை செய்பவராக இருக்கட்டும், கிடைத்த வாய்ப்பை வேலையை சரியாக பயன்படுத்தி மற்றவர்களை ஏமாற்றாமல் மற்றவர்களின் உதவியையும் எதிர்பார்க்காமல் தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்தினருக்கும் தேவையானவற்றை தாமே உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்ற உத்வேகம் கொண்டவர்கள். ஆனால் உழைக்கும் காலம் முடிந்து ஓய்வெடுக்க வேண்டிய வயதில் ஒரு கை இல்லாவிட்டாலும் மீதமிருக்கும் ஒரு கையால் குடும்ப பொருளாதாரத்தையே மொத்தமாக தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார் கோவையை சேர்ந்த ஒரு முதியவர். பரபரப்பான சாலைகளில் ஒற்றை கையோடு சைக்கிளில் பார்சல்கள் மற்றும் கடிதங்களோடு வேக வேகமாக கடந்து செல்லும் இவரை ஒரு நிமிடம் ஆச்சரியமாக நின்று பார்க்க தவறவில்லை கோவை மக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் சடையம்பட்டி கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர்தான் ஸ்ரீராம். இந்த வயதான முதியவர் ஐம்பது வயதை தாண்டிவிட்டாலும் கையில் குச்சி வைத்து கொண்டு முட்டுவலி கால்வலி என நடக்க சிரமப்படுபவர்களுக்கு மத்தியில் எண்பது வயதிலும் தேனி மாதிரி சுறுசுறுப்பாக சைக்கிளை மிதித்து கொண்டு சென்று கொரியர் டெலிவரி செய்கிறார் இவர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீராம் தனது கிராமத்தில் வசித்து வந்தபோது ஒரு நாள் கொரிய கொம்புகளை கொண்ட மாடுகளிடமிருந்து குழந்தைகளை காப்பாற்ற முயற்சித்த போது தவறி கிணற்றில் விழுந்து விபத்தை சந்தித்தும் இருக்கிறார். இதில் அவரது வ- வலது கை எலும்பு முறிந்துள்ளது. அப்போது நவீன சிகிச்சை இல்லாததால் அவரது வலது கை துண்டிக்கப்பட்டது. செயற்கை கையை பொருத்தியும் பலனளிக்கவில்லை. இதனால் அவர் வீட்டில் முடங்கி போய்விடவும் இல்லை. ஒற்றை கையுடனேயே மீதி வாழ்க்கையை எப்படி ஓட்டுவது என கொஞ்சம் கொஞ்சமாக பழகியும் கொண்டார். இதற்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கிராமப்புற தபால் நிலையத்தில் வேலைக்கும் சேர்ந்தார். தொடர்ந்து முப்பத்தாறு வருடங்கள் தபால் துறையில் பணியாற்றிய அவர் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஓய்வு பெற்றார். ஓய்வுக்கு பின்னர் தனது குடும்பத்துடன் கோவைக்கு இடம் மாறினார் ஸ்ரீராம். ஒரே மகள் திருமணமாகி வெளியூர் சென்றுவிட ஓய்வூதியம் எதுவும் இல்லாததால் குடும்பச் செலவு மற்றும் மனைவியின் மருத்துவ செலவிற்காக மீண்டும் ஓட ஆரம்பித்தார் ஸ்ரீராம். தபால் துறையில் தனக்கு இருந்த அனுபவத்தை கொண்டு தனியார் கொரியர் நிறுவனத்தில் வேலைக்கும் சேர்ந்தார். தினமும் பல கிலோமீட்டர் தூரம் பரபரப்பான சாலைகள், சந்து பொந்துகள் என ஒரு கையாலேயே கையாலேயே பிடித்தபடி சைக்கிளை ஓட்டிச் சென்று வீடு வீடாக கொரியர் தபால்களை விநியோகம் செய்து வருகிறார் ஸ்ரீராம். மனதில் தைரியம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். எனக்கு உடலில் தெம்பும் மனதில் நம்பிக்கையும் இருக்கிறது. இதனால் இந்த வயதிலும் வே வேலை செய்து வருகிறேன். நோய் பாதிப்பு காரணமாக என் மனைவியால் நீண்ட நேரம் நிற்க முடியாது. அவருக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய் மருத்துவ செலவு ஆகிறது. மேலும் குடும்ப செலவையும் பார்க்க வேண்டியுள்ளது. வலதுகை இல்லாவிட்டாலும் மனம் தளராமல் தினமும் இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் தூரம் சைக்கிளில் சென்று வேலை செய்து வருகிறேன் என்று கூறுகிறார் ஸ்ரீராம். உடல் உறுப்புகள் நன்றாக இருந்தும் இப்படிப்பட்ட வேலைகளை பார்க்க மாட்டேன், வெயிலில் அலைவது பிடிக்காது என ஏதேதோ சாக்குப்போக்குகள் சொல்லி பெற்றோரின் வருமானத்தில் வயிறு வளர்க்கும் எத்தனையோ இளைஞர்களுக்கு ஸ்ரீராமின் வாழ்க்கை சவுக்கடி என்றுதான் சொல்ல வேண்டும். ஸ்ரீராமனின் இந்த தன்னம்பிக்கை கதை இணையத்தில் ட்ரெண்டாகி இருக்கிறது. இந்த தள்ளாத வயதிலும் ஒரு ரூபாயாக இருந்தாலும் தனது தேவைக்கு தானே உடலை வருத்தி வேலை செய்து சம்பாதித்து அதில்தான் செலவு செய்வேன் என மன உறுதியுடன் செயல்படும் ஸ்ரீராம் நிச்சயமாக நிஜ வாழ்க்கை ஹீரோதான் என அவரை பலரும் பாராட்டி வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. ஸ்ரீராமுடைய செயல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.